இளம் பெண்கள் மேக்கப் சாதனங்களை வாங்கி வைத்துக் கொண்டு சுயமாகவே மேக்கப் போட்டுக் கொள்கிறார்களே, இது சரியா? இந்த கேள்விக்கு பதில் அளிக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜெயாஸ் பெண்கள் அழகு நிலையத்தைச் சேர்ந்த ஜி வசந்த கோகிலம். இன்னைக்கு இருக்கிற நவீன சூழல்ல இளம் பெண்கள் நிறைய பேரு பரவி வரக்கூடிய சமூக வலைதளத்தோட உதவியோட இது மாதிரியான செல்ஃப் மேக்கப் முறைகள்ல ஈடுபடுறாங்க. அதாவது வேகமா மாறி வர நவநாகரிக போக்குக்கு அவங்க தங்களே ஒப்பு கொடுத்துக்கிறாங்க. இந்த மனநிலையில தான் இருக்காங்க. இந்த பெண்கள் தங்களோட தொழில் அல்லது பணி காரணமா சூழலுக்கு ஏற்ப தங்களோட அழகை வெளிப்படுத்துறதுக்காக அதிக அளவிலான செல்ஃப் மேக்கப் செஞ்சுக்கிறாங்க. பொதுவா அங்கீகரிக்கப்பட்ட தரமான அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தி சுயமாவே அவங்க தங்களை மேக்கப் பண்ணிக்கலாம், அதுல தப்பு இல்ல. அதே நேரத்துல ஒவ்வொருத்தரோட உடல் தோலோட தன்மை மாறுபடும். அப்போ சுய மேக்கப்பை குறிச்சு யோசிக்க வேண்டியதா இருக்கு. தேர்ந்த ஒரு ஒப்பனை கலைஞருடைய ஆலோசனை வழிகாட்டுதலை பெற்றுத்தான் அவங்க அவங்களோட தோல் தன்மைக்கான அழகு சாதன பொருட்களை நாம தெரிஞ்சுக்கணும். அதை வச்சுதான் சுய மேக்கப்பை செஞ்சுக்கலாம். நளினமாவும் பொலிவோடையும் காட்சி அளிக்கணுங்கிறதுக்காக இந்த செல்ஃப் மேக்கப் பண்ணிக்கிறவங்க அழகு சாதன பொருட்களோட அளவை கூடுதலா பயன்படுத்த நினைக்கிறாங்க. அப்போ முகத்தோட தோல் தன்மைக்கு உரிய அளவை காட்டிலும் அதிகமா அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துறதுனால அவங்க முகத்துல வேற விதமான பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். செல்ஃப் மேக்கப் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல இதை உணரணும். உதாரணமா மின்சார உபகரணங்கள் அல்லது சாதனங்கள் இதெல்லாம் கேள்வி ஞான அடிப்படையில பயன்படுத்துறதுங்கிறது முற்றிலும் தவறானது. அதனால சரும கோளாறு, முடி உதிர்தல் இது போன்ற பிரச்சனைகள் வரும். நாம வாழக்கூடிய சூழல நிலவர தூசுகள், உடல் சார்ந்த நோய்கள், மனம் சார்ந்த பிரச்சனைகள் இதுவும் செல்ஃப் மேக்கப் நடைமுறைகளுக்கு எதிரானதுதான். வீடுகள்ல சுய மேக்கப் செஞ்சுக்கிறவங்க, அதாவது செல்ஃப் மேக்கப் செஞ்சுக்கணும்னு விரும்புறவங்க தேர்ந்த ஒப்பனை கலைஞர் ஒருவருடைய ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலோட செல்ஃப் மேக்கப் செஞ்சுக்கிறது மிக மிக நல்லது.